Welcome to Arasampattu village life. அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அம்மாவாக போகிறவங்களுக்கும் வாழ்த்து வாழ்த்துக்கள். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் காஞ்ச பிறகு வாழைக்காவை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணியில் போட்டிருக்க வாழைக்காவை எடுத்து வாணலில் சேர்த்திக்கோங்க. அது கூடயே உப் தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. மஞ்சளும் உப்பும் நல்லா கலந்த பிறகு குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் மிளகாத்தூள் ஏற்கனவே எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. சாம்பார் பொடி காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை சேர்த்திக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் மூணு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி, வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்தால் குழைவாயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் பொரியலுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு ஒரு காயை எடுத்து நசுக்கி பாருங்கள். உருளைக்கிழங்கு நசுக்கி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். அப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு காய் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம் இல்லையா. உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிச்சிடுங்க காயை ஃபுல்லாகவே. ஒரு ஃபில்டரில் போட்டு வடிச்சிட்டிங்கன்னா அது தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு வடிச்சிட்டிங் வடிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வடிஞ்ச பிறகு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு கடி படுறதுக்கு கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு சேர்த்திக்கோங்க. தேவைன்னா ஒரு வரமிளகா கூட சேர்த்திக்கலாம். இதில் நல்லா பருப்பு செவந்த பிறகு வாழைக்காவை, வெந்த வாழைக்காவை வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காவை சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே உப்பு காரம்லாம் போட்டிருக்கனால திரும்ப மிளகாத்தூள் உப்பு போட தேவையில்ல. பத்தலைனா போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட தேங்காய் தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா இட்லி பொடி நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லையா, அது ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொறுமையாக கலந்து விட்டிங்கன்னா, உடையாத அளவுக்கு கலந்து விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் வாழைக்காய் பொரியல். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி மாங்காய் சாதம் தான் செஞ்சேன். மாங்காய் சாதத்தை தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண. ஒரு சிஸ்டர் வந்து வாட்ச் அவர் குறையுது, அது கொஞ்சம் எனக்கு பா புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக இது ஒய்டி ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் அது இப்போ காமிச்செல்லாம் அது வாட்ச் அவர் கிடையாது. இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு வாட்டி மாறும். இது இது வாட்ச் அவர் கிடையாது. இருபத்தெட்டு நாள், ஏழு நாள், தொண்ணூறு நாள், முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், போன மாதம் இந்த மாதம் இதெல்லாம் போய் பார்த்துக்கலாம். இதுக்குள்ளே ஏன் பேஜ் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இஏஆர்என், அந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதுதான் நமக்கு கணக்கு. முந்நூற்றி எண்பத்தி நாலு அவர் தான் எனக்கு ஆயிருக்கு. தொண்ணூறு நாள் எண்பது கே தான் போயிருக்கு எனக்கு ஷார்ட்ஸில். அதே மாதிரி நான் நாலாயிரம் அவர் கம்ப்ளீட் பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.